இப்ப நீ எப்படி வேலை கொடுப்ப? இப்ப ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர்ல மேல் மாவுல எடுக்கிறான்ல, நான் எடுக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்? அருள் நம்ம ஆளுகளை எல்லாம் கூப்பிடு, இங்க என்ன வரும் ரெண்டாயிரம் ஏக்கர்ல? அண்ணே அருமையா கரும்பு வரும்னே, கரும்பு போடா ரெண்டாயிரம் ஏக்கர்ல கரும்பு எல்லாரும் விளைய வைப்போம். நாங்களே விளைய வச்சு அங்கே தொழிற்சாலை, அங்கேயே தொழிற்சாலை, வேலை வாய்ப்பு. எப்படி? கரும்புல இருந்து எத்தனால் பெட்ரோல், கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிடுற தட்டு, கரும்புல இருந்து நாட்டு சக்கரை, கற்கண்டு, வெல்லம் தயாரிக்கிற தொழிற்சாலையை மேல்மா மக்கள் வாழ்கிற இடத்திலே கட்டுவேன். உனக்கு வேலை தானே கேட்ட, வேலை தானே கேட்ட. நாலாயிரம் ஏக்கர், ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர் என்று முதலாளி எவன் தெரியாம நச்சு ஆலைகளை நிறுவனி பறிக்கிற அந்த இடத்திலே ஆடு மாடுகள் வளர்க்கிற பண்ணை, நாட்டு கோழி வளர்க்கிற பண்ணை. மாடுனா மாடு இல்ல, மாடு பால், பால் இருந்து பாலாடை கட்டி, நெய், தயிர், மோர், அப்புறம் சீஸ், இத்தனை தொழிற்சாலைகடா பைத்தியக்கார பரதேசி, அத்தனை தொழிற்சாலைகடா. மா இந்த மாதிரி மீத்தேன் எடுக்கிறானா தஞ்சாவூர்ல. இப்ப கடலுக்குள்ள போய் என் தங்கச்சி கார்த்திகா சொன்ன மாதிரி முதல்ல மலையை நொறுக்கிட்டான், மலை மலை சார்ந்த இடத்து குறிஞ்சி அழிச்சிட்டான். அடுத்து காடு காடு முல்லை அழிச்சிட்டான். வயலும் வயல் சார்ந்த இடத்த மீத்தேன் ஈத்தன் நக்கி எடுத்துட்டான். இப்ப கடலும் கடல் சார்ந்த இடத்துக்கு அங்க போய் என்ன பண்றான்? நெய்தல்ல போய் கடலுக்குள்ள மீத்தேன் எடுக்கிறேன். நீ நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன், எடுத்துறா பாப்பா, எடுத்துரு பாப்பா, எடுத்துரு நீ. ஏய், இந்த முச்சந்திலிருந்து கத்திக்கிட்டு இருக்க சீமானம் தானே நீ பாக்குற. இந்த இங்க பாரு, முப்பத்தி ஆறு லட்சம் ரெண்டு மடங்காங்கி எழுபத்தி ரெண்டு லட்சமா ஆச்சு. நீ செத்தாயிடா, நீ செத்தா, நீ நீ நகரவே முடியாது. என்னை கேட்காம நீ கால் எடுத்து வைக்க முடியாது. நீ கையெழுத்து போடலாமான்னு என்னைய பார்க்கணும். அந்த அந்த நிலையை நான் உருவாக்குவேன். அதுக்கு தேவை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப இந்த தொழிற்சாலையை வச்சு என்ன பண்ணுவ? இந்த தொழிற்சாலை கட்டளை நான் வளர்ச்சிக்கு என்ன பண்ணுவ? வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவ? என்கிட்ட கேளு, அப்படி கேளு. இந்த பாரு, இப்போ சிப்காட் தொழிற்சாலை, சாம்சங் தொழிற்சாலை, ஹுண்டாய் தொழிற்சாலை, நோக்கியா தொழிற்சாலை, என்ன கிடைக்குது? வேலை. வேலைக்கு என்ன கிடைக்குது? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்வ? நல்லா மூணு வேளை நல்லா சாப்பிடுவேன். சாப்பாடு எங்க இருந்து வரும்? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? தம்பி, பணத்தை சேமிப்ப, லட்ச லட்சமா கோடி கோடியா சேமிப்ப, வங்கியில போட்டு வைப்ப, வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தராது.
விளங்கிருச்சா? அப்ப இதுல இருந்து என்ன நீ புரிஞ்சுக்கணும்? எந்த தொழிற்சாலையும் அரிசி பருப்பை உற்பத்தி செய்யாது, வெள்ளப்பூண்டு வெங்காயத்தை விளைய வைக்காது. அதை நிலத்தில் இருந்துதான் விளைய வைக்கணும். இந்த அடிப்படை ஆய்வு உனக்கு இருக்கணும். இப்ப இந்த முதலாளி எல்லாம் இங்க எதுக்கு வந்து தொழிற்சாலை தொடங்கணும்? தமிழ்நாட்டு இளைஞர்கள் பாவம், தமிழ்நாட்டை வளர்த்து எடுக்கணும். படிச்சுட்டு நிறைய பல்லாயிரக்கணக்கில் வேலை வெட்டி இல்லாம இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்னு வேளாங்கண்ணி மாதாட்ட வேண்டிக்கிட்டானா, இல்ல மாரியாத்தாட்ட வேண்டிக்கிட்டானா, இல்ல யாருக்கிட்ட? முதலாளி முதலீடு செய்வது லாப தேவைக்குத்தான், மக்கள் சேவைக்கு இல்லை என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த அதிகாரம் யாருது? ஐயா எடப்பாடி இது, ஐயா ஸ்டாலின் இது, ஐயா மோடி இது, ஐயா மன்மோகன் சிங் இது, யாருது? முதலாளிகளின் அதிகாரம் ஆபத்தானது. அதிலும் அந்த முதலாளிகளுக்கான தரகர்களின் அதிகாரம் மிக ஆபத்தானது. இப்ப நம்ம ஆளுக அவனே முதலாளியாவும் இருக்கான், தரகராகவும் இருக்கான். இந்த ரெண்டு பேர்கிட்ட இந்த அதிகாரம் இருக்கு பாரு, பேராபத்தானது. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இன்னொரு முறை இங்க பாரு, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, உதயசூரிய ரெட்டல, அரை அங்குலம் கூட இந்த நாடு வளர்ச்சியை எட்டல. நல்லா புரிஞ்சுக்க தம்பி. அங்க மதுரையில எல்லா ஊர்லயும் டிஃபன் பாக்ஸ் கொடுக்கறான். நான் D M K tiffin box, tiffin box. என் தம்பி ஒருத்த கேட்டான், டிஃபன் இங்க இருக்கு, பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ், டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. டிஃபன் எங்க இருக்கு? எங்க விவசாயிக்கிட்ட இருக்கு. தம்பி நீ ஏர்போர்ட் கட்டி பறப்பா தம்பி, கொஞ்சம் போவா தம்பி. அந்த பறக்கும் போது பறந்து போகும்போது வயிற்றுல பசிக்கும் தம்பி. தம்பி அதுக்கு சோறு பூமியில இருந்தா போகணும் தம்பி. எப்படி தம்பி புரிஞ்சுக்கிருச்சா? புரிஞ்சுக்கிருச்சா? நான் சொல்றது உனக்கு வேடிக்கையா இருக்கு. டேய், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிறோம், சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புங்க அனுப்புங்க. ஐயா சயின்டிஸ்ட் ஐயா, சயின்டிஸ்ட் ஐயா, உங்களுக்கு சாப்பாடு எங்க சம்சாரிதான் ஐயா அனுப்பணும் ஐயா. விண்வெளிக்கு விண்கலத்தை ஏவினார்கள். ஸ்ரீஹரி கோட்டாவில இருந்து விண்ணை நோக்கி விரைந்து பாய்ந்தது விண்கலம். விஞ்ஞானிக்கு சோறு எங்க அப்பா விவசாயி தான் ஊத்தணும் ராஜா. சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில நம்பினவன்லாம் மறுபடியும் சொல்றேன், சாப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில வேலைனாலும் சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். இப்ப என் தம்பி அருள் சொல்றான்ல, ஏஐ வந்துருச்சு, நீ அதுவும் போயிரும். வேலைக்கு என்ன பண்ணுவ? இந்த வர்றா இந்த மகன் தான் வரணும் வேலைக்கு, வழியே கிடையாது. நீ அப்ப இந்த தொழிற்சாலையை வச்சு என்ன பண்ணுவ? இந்த தொழிற்சாலை கட்டளைனா வளர்ச்சிக்கு என்ன பண்ணுவ? வேலை வாய்ப்புக்கு என்ன பண்ணுவ? என்கிட்ட கேளு, அப்படி கேளு. இந்த பாரு, இப்போ சிப்காட் தொழிற்சாலை, சாம்சங் தொழிற்சாலை, இந்த சிப்காட் தொழிற்சாலைகள்ல வர்ற கழிவை இப்ப கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து இந்த பாலாற்று தண்ணியை திறக்கும் போது என்ன பண்றான்னா, அந்த ஆலைகள் இருக்கிற கழிவை தேக்கி வச்சுக்கிறான். நமக்கு தண்ணியை திறக்கும் போது அதோட சேர்ந்து திறக்கிறான். அது வரும்போது அப்படியே நுரையா வருது. அப்ப அந்த நுரை என்ன பண்ணுது? அப்படியே போய் எங்க போனாலும் நிலத்தடி நீர்ல அந்த ஆலை கழிவு நஞ்சு போய் படியுது. அதுல விளையிறது நஞ்சா விளையும். அதை சாப்பிட்டா நீ விஷத்தை சாப்பிடுறியா உணவை சாப்பிடுறியா? யோசிச்சுக்க. இந்த கரையில ஓடுற நதியில இரு கரையிலையும் மானு, மயிலு, கொக்கு, குருவி, யானை, காட்டெருமை, சிங்கம், புலி, கரடி, காக்க, கொக்கு எல்லாம் அந்த நீரை தான் குடிக்குது. அப்புறம் அந்த நீர் பூமிக்குள்ள போகுது. அதை தான் நீ ஆள் குழாய் கிணறு போட்டு அல்லது கிணறை வெட்டி குடிக்கிற. இப்ப தண்ணி குடிக்கிறியா விஷத்தை குடிக்கிறியா? இப்ப இந்த ஆளை தண்ணி எங்க ஊத்துவான்? அங்கதான் ஊத்துவான். போய் பாடுறா, நொய்யலார என்ன பாடுபடுத்தி வச்சிருக்கான்னு போடுறா. போய் பாடுறா, வைகையை போய் பாடுறா, வாடா என் ஊருக்கு வைகைக்கு வாடா, என்னோட வந்து பாரா. ஒண்ணும் கிடையாது உனக்கு, ஒண்ணுமே கிடையாது. பிளாஸ்டிக் தயாரிப்பான், அந்த கழிவை கொண்டு நம்ம ஆத்துல ஊத்துவான், கிணத்துல ஊத்துவான், குளத்துல ஊத்துவான், குழிய தோண்டி ஆள் குழாய் கிணறுக்குள்ள பூமிக்குள்ள ஊத்திட்டு போயிடுவான். நிலம் நஞ்சாயிரும், நீர் நஞ்சாயிரும். இந்த ஆழ கழிவு பாலாறு தண்ணி காவிரி தண்ணி திறக்கும் போதெல்லாம் ஒரு ஆள் உயரத்துக்கு நுர நுரையா தண்ணி வருதே, அப்படிதான் இதுக்கு முன்னாடி வந்துச்சா? தண்ணி வருதா நுரை வருதா? இங்க இருக்கிற அமைச்சர்கிட்ட கேட்கறதுக்கு மக்கள் நிறைய சோப் போட்டு குளிச்சு விடுறாங்கன்ட்டான். இந்த மாதிரி அறிவாளிகளுக்கு ஓட்டு போட்ட கூட்டமே உன்னை என்ன செய்யறது? என்ன செய்யறது? தர்மாகோலை விடுறது, கடல்ல மீன் வளத்தை பெருக்கிறோம்னு சட்டியில மீனை வச்சு மீனுக்குள்ள கடலுக்குள்ள விடுறது. டேய், இவங்களெல்லாம் எங்கடா கண்டுபிடிப்பீங்க? தேடி தேடி பார்த்து ஓட்டு போடுறீங்களா நீங்க இவங்கள? எப்படி? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு கேள்வி அண்ணன் கேட்கிறேன். இப்போ பரந்தூர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டிடுறான், திருப்பி விளைநிலம் பத்தல, அந்த ஏர்போர்ட்டை தூத்துட்டு விளைநிலமா ஆக்க முடியுமா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. வாய்ப்பே கிடையாது. போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனால் நெய்வேலியிலே பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எடுத்த இடத்திலே, மீத்தேன் ஈத்தன் எடுத்த இடத்திலே, அணு உலை ஸ்டெர்லைட் வச்ச இடத்திலே என் மக்களை மறுகுடியேற்றம் செய்ய முடியாது.
அப்ப சொந்த நிலத்திலேயே நான் நிலத்தை இழந்து அகதியாக்கப்படுறேன், வாழ்விடத்தை இழந்து ஏதிலியாக அகதியாக வெளியேற்றப்படுறேன், நிலமற்ற கூலியாக்கப்படுறேன். இவன் வளர்ச்சி வளர்ச்சினே சொல்லுவான். என்ன வளர்ச்சி? இப்படி கேட்போம். சிப்காட் தொழிற்சாலை வந்துருதியா? சிப்காட் தொழிற்சாலை மேல் மாவுல கட்டிட்டான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் எடுத்து கட்டிட்டான். விளை நிலத்தை கட்டிட்டு எங்களுக்கு தற்சார்பு, எவனையும் சாராத வாழ்க்கை வேளாண்மை தான். நான் உழுவேன், வேளாண்மை செய்வேன், அதுல அறுப்பேன், வைக்கல என் மாட்டுக்கு போடுவேன், வைக்கல் சாணியை போடுவேன், அதை கொண்டு நிலத்துல போடுவேன், உழுவேன், என் அரிசியை எடுத்துக்கிட்டு தவிடு அதுக்கு போடுவேன். எங்களுக்குள்ள ஒரு தற்சார்பு வாழ்க்கை. அதை காலி பண்றான். முதலாளிக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் விளை நிலத்தை எடுத்து கொடுத்துட்டான். இப்ப தொழிற்சாலை வந்துருச்சு. தொழிற்சாலையில என்ன தயாரிப்ப உனக்கு தெரியாது. தொழிற்சாலையில வர்ற கழிவை எங்க ஊத்துவ? என் நிலத்துல ஊத்துவ, என் குளத்துல ஊத்துவ, என் ஏரியில ஊத்துவ, ஆத்துல ஊத்துவ. அந்த தண்ணியை நான் குடிச்சிட்டு சாகணும். எப்படி பாத்தியில தண்ணி என்ன நேரத்துல வருதுன்னு? ஏ இதே நெடுவாசல் கதிராமங்கலம், இதே தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் இருந்த இடத்துல தண்ணி மஞ்சள் நிறத்துல வந்தது. மண்ணெண்ண மஞ்சள் நிறத்துல சோறை ஆக்கினால் எலுமிச்சஞ்சோறு மாதிரி வரும். நீ வா எண்ணூர் அனல் மின் நிலையத்துக்கு வா, அங்க இருக்கிற உலர் சாம்பல் பாரு, அங்க வாழுகிற மக்கள் காற்றை சுவாசிக்க முடியாது, சாம்பலைத்தான். ஏற்கனவே நீ சுவாசிக்கிறது காற்று இல்லை, கந்தக தூசி, கார் வெளியிடுகிற நச்சு ஆலைகள் வெளியிடுகிற புகையை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார். ஏய், பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட பிறக்கிறது என்றால் தாயின் வயிற்றிலிருந்து வரும்போதே நோயோட வருகிறது. இதுல சிற்கால என்னடா தயாரிப்பான்? Polythene, plastic. டே, பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியிலே பிளாஸ்டிக் துகள்கள் வேணா இருக்கு வலைவெளியில போட்டு காட்டல, அடுத்த தடவை போட்டு காட்டுறேன். விந்த அணுக்களுக்குள்ளே பிளாஸ்டிக் துகள்கள். டே, நான் சொன்னா பொய் சொல்றேன் அந்த பைத்தியக்கார பையன். இவன் எதுவுமே நான் பேசும்போது புரியாது, நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, பாதிக்கும் போதுதான் நான் சொல்றது உனக்கு புரியும்.